மலேசியாவில் முன்னாள் பிரதமரின் பண மோசடி வழக்கு எம்ஏசிசி விசாரணை இருபது சதவீதம் மட்டுமே முடிந்துள்ளது. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் சம்பந்தப்பட்ட ஊழல் பண மோசடி வழக்குகள் தொடர்பான மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் விசாரணை சுமார் பதினைந்து முதல் இருபது சதவீதம் மட்டுமே முடிந்துள்ளதாக எம்ஏசிசி தலைமை ஆணையர் டான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்தார். இஸ்மாயில் சப்ரியிடமிருந்து வாக்குமூலம் பெறும் அமர்வு விசாரணை அதிகாரிகளால் சுமார் இரண்டு வாரங்களுக்கு பிறகு தொடரும். அவரிடம் பல ஆவணங்களை வழங்குமாறு கேட்டுள்ளோம். இந்த வழக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை குறிப்பிட்டது போல அவரது சொத்து அறிவிப்பு தொடர்பானது. புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற தென்கிழக்கு ஆசிய ஊழல் எதிர்ப்பு மாநாட்டை தொடக்கி வைத்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதற்கு முன்னதாக இஸ்மாயில் ஜப்ரிக்கு எம்ஏசிசி ஏழு முறை விசாரணைக்கு வர சம்மன் அனுப்பியிருந்தது. ஆக கடைசியாக கடந்த வியாழக்கிழமை சம்மன் அனுப்பப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நவம்பர் ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு வரை ஒன்பதாவது பிரதமராக இருந்த காலத்தில் மலேசியா குடும்ப திட்டத்தின் விளம்பரத்திற்காக நிதி செலவழித்தல், கையகப்படுத்துதல் தொடர்பான ஊழல் பண மோசடி செய்ததற்காக அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார்.